ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒரு கெடா ஒன்று போட்டா.
ஒரு கிடா ஒரு பொட்டை குட்டி. எது கிடா குட்டி?
இது கடா குட்டி.
இது கிடா குட்டி, இது பொட்டை குட்டி.
இது போட்ட
இது பூச்சி மருந்து எதுவும் கொடுக்க வேண்டியது இருக்குமா?
என்னன்னு தெரியல, வாங்கிட்டு போறோம்.
அதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் வாங்குறோம்.
ஃபர்ஸ்ட் முறையே வாங்கிருக்கீங்க.
ஆமா,
சரிங்க, அழகா இருக்கு ரெண்டும். முத என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு கம்மி பண்ணீங்க?
அவங்க 8 ரூபா சொன்னாங்க, நாங்க 5 ரூபா.
சரிங்க, 3000 ரூபாய் கம்மி பண்ணிருக்கீல.
ஆமா,
சரிங்க, இப்போ இது கண்டிப்பா தடுப்பூசி போடணும்னு நினைக்கிறேன். நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
நாங்க அருப்புக்கோட்டையில
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையிலேருந்து
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில இருந்து வந்துருக்கீங்க. சந்தைக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்க இப்ப 7 மணிக்கு வந்தோம்.
7 மணிக்கு வந்தோம்.
சரிங்க சரிங்க. மனசுக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சிட்டு ரெண்டு தான் வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்களா?
நாங்கள் ரெண்டு கடா குட்டி பிடிக்கணும் வந்தோம்.
ஆமா,
ஆ
அது ஒரு பொட்டை குட்டி வேற.
பொட்டை குட்டி கடா குட்டி அமைஞ்சிருச்சு.
சரிங்க, அது போதும், திருப்தி தான். சரிங்க சரிங்கண்ணே.
என்ன ரெண்டு கடா குட்டி பிடிச்சா சந்தோஷமா இருந்தது.
இன்னும் கிடா குட்டி பிடிச்சா இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும். என்ன பட்ஜெட் வச்சு நினைச்சு வந்தீங்க?
நான் ஒரு 5 ரூபா 6 ரூபாய்க்குள்ள பிடிக்கணும்.
5000 ரூபா 6000 ரூபாய்க்கு பிடிக்கலாம் நினைச்சியா? அது ஒரு கிடா ஒரு பொட்டை கிடைச்சிருக்கு. சரிங்க சரி, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். சரிங்க, ரெண்டு நல்ல பெஸ்டான ஆடா இருக்கு. என்ன விலை வந்துச்சுன்னு?
40 ரூபா, 40 40 ரூபா.
ரெண்டு சேர்த்து ஒண்ணு 20,000 ரூபா ரேட் வந்துட்டா.
ரெண்டு சேர்த்து. ஆமா ஆமா
ஆனா வளர்ப்புக்கே எப்படிங்கண்ணே?
ஆமா, வளர்ப்பு தானே, வளர்ப்பு தானே.
வளர்ப்புக்கு தான். ஆடு செனை உண்டா?
நல்ல ஜாதி. ஆ, சரி சரி.
இது எப்படிண்ணே ஆடு எப்படி பல்லு எல்லாம் எப்படி பார்த்து வாங்குனீங்க?
பல்லு இப்பதானே, இதுக்கு 4 பல்லு, இதுக்கு 6 பல்லு.
சரிங்க, 6 பல்லு.
இதோட பிள்ளை தான் அது. நல்ல
எத்தனை மாசம் செனை உண்டு இது?
இது ஒரு 4 மாதம் ஜனம் இருக்கும்.
4 மாசம் செனை உறுதியா இருக்கும்.
ஆமா, உறுதியா இருக்கும்.
ஆனா ஃபர்ஸ்ட் கிளாஸா இது?
ஆமா, நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ். நல்லா புளியும் போற ஆடு நல்லா.
அதாவது ஒண்ணு 20,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீல, 20,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீல.
என்ன? ஆமா ஆமா.
ரேட் பரவாயில்லையா? எப்படி கூட வருவா?
ரேட்டுலாம் அது ஜாஸ்தி தான், நமக்கு பிடிக்க வாங்கியிருக்கோம்,
ரேட்டு ஜாஸ்தி தான், மனசுக்கு பிடிச்சதுக்கு வாங்கியாச்சு.
அவ்வளோ.
சரிங்க, எத்தனை ஆடு இந்த மாதிரி தேர்வு செஞ்சு வளர்க்குறீங்க?
இல்லை, நாங்கள் இது ரெண்டு தான் கொண்டு வரோம். நாங்கள் செம்பரி ஆட்டில் கொண்டு விட போறோம்.
சரிங்க, செம்பரியாட்டுல. ஆனா செம்பரியாட்டுல மேய்ஞ்சிருமா இது?
அது மேயும் மேயும் மேயும்.
மேயும். அதுக்கு கணக்கு பண்ணி தான் வாங்கியிருக்கீங்க.
அதெல்லாம் கணக்கு பண்ணிடுவோம்.
ஆனா செம்பரியாட்டுல மேய்ஞ்சா ஆடு கொஞ்சம் உடஞ்சிரும் அப்படிம்பாங்களே, அப்படி இல்லை.
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை.
எதுவும் கையீரம் எதுவும் வைக்க வேண்டியிருக்குமா?
ஆ, வைக்கணும், கரெக்டாக வைக்கணும்.
என்ன மாதிரி ஈரம் வைப்பீங்க?
அரிசி அரிசி வைக்கணும்.
அரிசி வேற, மக்காச்சோளம், இது மட்டும் வச்சா போதும்.
அது மக்காச்சோளம் வைக்கணும். அவ்வளோ போதும்.
இப்போ காக்கடாய் இதுக்கு எப்படின்னு செலக்ட் பண்ணிருக்கிறீங்க?
இல்லை, காக்கடை பெரிய கடையாக வச்சிருக்கோம்.
பெரிய கடாய் வச்சிருக்கிறீங்க, அதுக்காக கொண்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம், அதுக்காண்டி தான் இதை வாங்கிருக்கோம்.
சரிங்க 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 சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
சரி சரி.
30 ரூபா ரேட் ஆச்சுண்ணா.
30,000 ரூபா ரேட்டு.
ஆமாம்.
சரிங்க, என்ன மதிப்பு வரும் இட மதிப்புன்னு பார்த்தா?
ஆ,
என்ன மதிப்பு வரும் இட மதிப்பு?
இது 35 கிலோ வரணும்.
சரிங்க, அந்த கடா
அது வந்து 25 ரூபாய்க்கு வாங்கியிருக்கண்ணா.
25.
ஆமாம்.
என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
இது 30 ரூபாய்க்கு சொன்னாங்க, 25 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
சரிங்க, அதாவது இப்போ எத்தனை வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க, எத்தனை வாங்கியிருக்கு?
இல்லை, ரெண்டு தான் வாங்கணும்னு நினச்சா ரெண்டே வாங்கிட்டோம்.
ரெண்டு வாங்கணும்னு நினைச்சீங்க, ரெண்டு மனசு பிடிச்சா வாங்கி.
ஆமாம், கோயிலுக்குண்ணா.
கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படின்னு? கோயிலுக்கு பெஸ்ட், நல்லா சூப்பரா இருக்கு.
ஆமாம்.
ஒரு கருப்பு ஒரு கலர் குட்டி.
ஆ, ஒரு சரி.
அதாவது பல்லு பாத்தீங்களா?
ஆ, ரெண்டு பல்லு.
இது ரெண்டு பல்லு தானா?
ஆமாம்.
சூப்பரா இருக்கே. இது
அது இப்போ பல்ல போடுது.
இப்பதான் பல்லே போடுது.
ஆ,
ஆனா நமக்கு எந்த ஊருங்கன்னு?
நம்மளுக்கு வந்து வலசக்காரங்க.
சரிங்க, ரெண்டு இது பார்த்து வாங்கணும்னு நினைச்சீங்க. எத்தனை மணிக்கு சந்தைக்குன்னு வந்தீங்க நீங்க?
6:30க்கு வந்தோம்.
6:30க்கு வந்தீங்க. வந்ததுல மனசுக்கு பிடிச்சிருச்சு. ஒரு அரை மணி நேரம் இருக்கு.
ஆமாம், அரை மணி நேரம்.
சரிங்க, காலையில வந்தா கரெக்டா வாங்க முடியும்னு.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க சரிங்க. அதாவது நல்ல புளியம்போரு ஒரு கருப்பு, இப்படி கலரா பார்த்து வாங்கணும்னு நினைச்சீங்களா இல்ல யதார்த்தமா அமைஞ்சுதா?
சரி. ஆமாம், இந்த கலர் தான் எங்களுக்கு தேவை. கருப்பு ஒன்று, இந்த செங்கலர் ஒன்று.
சரிங்க சரிங்க. கருப்புனா எப்படி ரேட்டு கூட சொல்லுவாங்களா? நம்மளுக்கு எப்படி அமைஞ்சது இன்னைக்கு?
ஆமாம், இது ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
ஜாஸ்தி தான்.
ஆ, ஆமாம், கருப்புங்கும் போது எப்பவுமே கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி தான்.
அதாவது வாங்கணும்னு நினைக்கிற ரேட்டோட கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
என்ன கணக்கு விழும்? ஒரு 1000 ரூபா கணக்கு விழுமா?
1000 ரூபா, 1000 ரூபா சாதாரணமாக 1000 ரூபா வரும்.
சாதாரணமா வரும், கூட தான் பணம்.
ஆ.
சரிங்க சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். ரெண்டு சூப்பர் கடையா இருக்க. என்ன விலைன்னு வந்துச்சு?
அது 55 6 சொன்னாங்க.
சரிங்க, என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
46.
46, ரெண்டு சேர்த்து.
ரெண்டு சேர்த்து.
சரிங்க, என்ன மதிப்பு வரும்? இட மதிப்பு கால்குலேட் பண்ணலாம்.
இடம் கறி வந்து 30 கிலோ கணக்கு போட்டுருக்கு ஒவ்வொன்றுக்கு.
ஒண்ணு ஒவ்வொன்றும் 30 30 கிலோ வரும்னு பாத்துக்கிறீங்க.
ஆமாம். ஆ, கோயிலுக்கு அசனம் நாளைக்கு அசனம்.
இது எப்படி கோயிலுக்காகவா இல்ல? கோயிலுக்காக. எத்தனை வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க?
இல்லை, கோயிலுக்கு தான் அசனத்துக்கு தான்.
ரெண்டு தான், ரெண்டு போதும்.
ரெண்டு தான், ரெண்டு போதும்.
சரிங்க. ஆனா இது என்ன விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட் இந்த ஒரு கிடாய?
இது வந்து 30 சொன்னாங்க.
30 சொன்னாங்க. இந்த கிடான அதுவும் அதே தான் சொன்னாங்க தானா?
ஆமாம், அதுவும் அதே தான்.
ஆ ஆமாண்ணா, ரெண்டு கடா குட்டி.
சரிங்க, எத்தனை குட்டி வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க?
நாங்கள் ஒரு நாலு வாங்க நினச்சி வந்தோம்ண்ணே.
சரிங்க, ரெண்டு தான் அமைஞ்சிருச்சு.
ரெண்டு தான் அமைஞ்சிச்சு, ரெண்டு வாங்கியிருக்கோம்.
சரிங்க, இப்போ ரெண்டு பாத்தீங்கன்னா இப்போ கிடா குட்டியா வாங்கியிருக்கீங்க.
ஆ
தடுப்பூசி பூச்சி வந்தது உண்டா?
இல்லை, அதெல்லாம்
வீட்டுல போய் தடுப்பூசி போட்டுருவீங்க. நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
மதுரை, மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம் பாரபத்தி.
மதுரையில இருந்து வந்திருக்கீங்களா? ரெண்டு குட்டி வாங்குறதுக்கா?
மதுரையில். ஆமாம், பைக்கில் தான், டூ வீலரில்.
எதுல வந்தீங்க? மூணு டூ வீலர்லயே வந்துட்டீங்களா?
ஆமாண்ணா.
சரிங்க, இப்ப பாத்தீங்கன்னா குட்டி வந்து நல்லா அழகா இருக்கு, அம்சமா இருக்கு. என்ன ரேட்டு கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
15.
என்ன விலை சொன்னாங்க? எவ்வளவு குறைவாச்சு?
18 ரூபா.
18 ரூபா சொன்னாங்க.
18 சொன்னாங்க. 9000 ரூபாய் கரையன்னு சொன்னதை நம்ம 15 கரையத்துக்கு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்,
ஒரு குட்டி 7500 வந்துட்டு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு நாள் வளர்த்தா நமக்கு இதுல ஒரு லாபங்கிறது கிடைக்கும்?
நம்மளுக்கு ஒரு 9 மாசம் வளர்த்தா லாபம்.
9 மாதம்.
9 மாசம் வளர்க்கணும். என்ன மாதிரி என்ன முறையில வளர்ப்பீங்க? என்ன தீவனம் என்ன மாதிரி?
நம்மளுக்கு கம்பு பச்சரிசி மூணுமே கலந்து வைக்கணும்.
இரும்பு சோளம் வேற? இரும்பு சோளம், கம்பு, பச்சரிசி மூணையும் கலந்து வச்சா குட்டி நல்லா உண்டாயிரும்.
சரி, மூணுமே ப்ராப்பரா வைக்கணும்.
சரிங்க, இப்பவே வைக்கலாமா இல்ல எப்போ வைக்க ஸ்டார்ட் பண்ணணும்?
இல்லைண்ணா, இன்னும் ஒரு மாசம் போகணும் குட்டிக்கு.
ஒரு மாசம் கழிச்சுதான்.
ஒரு மாசம் கழிச்சு.
இப்ப எதுவும் வைக்க வேண்டாம். இப்ப ஹார்டு ஃபுட்டா கொடுக்க கூடாது.
இப்போ எது வைக்க வேணாம். ஆமா.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆ சரி.
கலர் குட்டிகளா இருக்க. என்னென்ன விலைக்குன்னு வாங்கியிருக்கீங்க?
ஆமாண்ணே, 35 ரூபாய்க்கு சொன்னாங்கண்ணே.
சரிங்க, நம்ம
என்ன இப்போ அப்படி இப்படின்னு குறைச்சி 32,500க்கு வாங்கிருக்கு.
அந்த அஞ்சையும் சேர்த்தா.
ஆமாம் ஆமாம்
சரிங்க, அதாவது பாத்தீங்கன்னா 6 ரூபா கரையத்துக்கு மேல வருது.
ஆமாம் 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 ஆமாம்.
சரிங்க, இப்போ வந்து பாத்தீங்கன்னா எத்தனை வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க? எத்தனை வாங்கியிருக்கோம்?
நான் கிட்டத்தட்ட ஒரு இந்த இதே ரேஞ்சில் தான் ஒரு 5 குட்டி இப்படி பண்ண வந்தேன்.
சரிங்க, ஒரு 5 குட்டி அமைஞ்சிருச்சு.
அதே மாதிரி கொஞ்சம் அமைஞ்சது.
நல்ல கலர் குட்டியா பிடிச்சாச்சு என்னண்ணே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது இப்போ இந்த குட்டிகளை இப்ப எத்தனை மாச குட்டிகளா இருக்கும்? என்ன மாதிரி தீவனம் வைக்க வேண்டியது இருக்கும்?
இது சுமார் ஒரு 3 மாத குட்டியெல்லாம் இருக்கும்.
சரிங்க, என்ன மாதிரி தீவனம் வைக்க வேண்டியது இருக்கும்?
தீவனம் 2 இப்போ மக்காச்சோளம், பருத்தி விதை, உளுந்தம்புட்டு அது வச்சுக்கிறது தான்.
சரிங்க, இந்த மாதிரி வச்சா குட்டிகள் நல்லா லாபம் தரும்.
ஆமாம் ஆமாம்.
அதாவது பாத்தீங்கன்னா ஒரு 3 குட்டி நல்லா பெருசா இருக்கு, ஒரு 2 குட்டி கொஞ்சம் சின்னதா அந்த மாதிரி இருக்கு.
தரமாக அது ஆவரேஜ் பண்ணி தான் தராங்க.
ஆவரேஜ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்க பார்த்து தான் வாங்கியிருக்கீங்க.
கலராக இருக்குது. அது போய் கொஞ்சம் கிராக்கியாக இருக்கும்.
சரிங்க சரிங்க, எல்லாம் எல்லாம் நல்லா ஒழுக்கமான குட்டி தான்.
நல்ல குட்டியா
இது இப்போ நம்ம தடுப்பூசி பூச்சி மருந்து கொடுக்க வேண்டியிருக்குமா? இப்ப எப்போ கொண்டு போனாலும் கொடுக்க வேண்டியிருக்கும்?
கண்டிப்பாக போய் ஒரு 10 நாள் கழிச்சு செய்யணும்.
போய் 10 நாள் கழிச்சு கொடுக்கணும்.
ம் ம்.
கொடுத்தா நல்லா என்னண்ணே?
ஆ
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். கிடா குட்டிகளா பொட்டை குட்டிகளா?
4 கடா குட்டி.
எல்லாம் கிடா குட்டிகள். என்ன தரம், என்ன ரேட்டு சொன்னாங்க, என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கோம்?
ஆனால் 25 ரூபா சொன்னாங்க, 21 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
சரிங்க.
அந்த ரெண்டு குட்டி ஜோடி.
அதாவது ஜோடியா? சரிங்க. இப்போ இது எத்தனை மாசம் குட்டிகளா இருக்கும்?
இது ஒரு 8 மாதம் குட்டியாக இருக்கும்.
8 மாசம் குட்டிங்க.
8 மாதம் குட்டியாக இருக்கும்.
இப்போ நம்ம வாங்கிட்டு போய் இன்னும் எவ்வளவு நாள் வளர்க்குறது உண்டு இந்த குட்டிகளை?
இது ஒரு 6 மாதம் வளர்க்கணும்.
6 மாசம் வளர்க்கணும். 6 மாசம் வளர்த்தா நம்ம தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
கண்டிப்பாக கொடுக்கணும்.
கொடுக்கணும். இப்போ எப்போ போகணும்னா தடுப்பூசி பூச்சி மருந்து உண்டு இதுங்களுக்கு.
ஒரு வாரம் கழிச்சு நம்ம இடம் செட் ஆனதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு கொடுக்கணும்.
சரிங்க. இன்னைக்கு ரேட்டு நிலவரம், சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு குட்டிகள்?
நார்மலாக தான் இருக்கும்.
நார்மலா தான் இருக்கு. மக்கள் வந்தா வாங்கலாம். நீங்க எத்தனை வாங்கணும்னு நினைச்சு பிளான் பண்ணி வந்தீங்க?
வாங்கலாம் வாங்கலாம். நான் 4 தான் வாங்கிட்டு வந்தேன், 4 வாங்கிட்டேன்.
எத்தனை வாங்குனீங்க? 4 தான் வாங்கணும்னு நினைச்சீங்க. எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலைல 5:30 மணிக்கு வந்தேன்.
எந்த ஊர் நமக்கு?
அருப்புக்கோட்டை.
சரிங்க. இப்போ ஒருத்தங்க சந்தைக்கு வரணும்னா எத்தனை மணிக்கு வந்தா இந்த மாதிரி குட்டிகள் பார்த்து வாங்கலாம்?
5:30 மணிக்கு வந்தால் கரெக்டாக இருக்கும்.
புரியல.
5:30 மணிக்கு வந்தால் கரெக்டாக இருக்கும்.
5:30 மணிக்கு வரணும். வந்து கொஞ்சம் அனலைஸ் பண்ணிட்டு அப்படியே பார்த்து வாங்கிட வேண்டியதான்.
ஆமாம்,
சரிங்க சரிங்க. சூப்பர்னா எல்லாமே கிடா குட்டி. ஏன் பொட்டை குட்டி வாங்காம கிடா குட்டி வாங்கியிருக்கீங்க?
4 கடை குட்டி. 4 இதுன்னா 6 மாதம் வளர்த்து வித்துடலாம்.
6 மாசத்துக்கு விற்பனை. அது வளர்ப்புக்கு வேற அடுத்து வச்சு பார்க்க வேண்டியது இல்லை.
இல்லை, விற்பனை ஆயிடும்.
6 மாசத்துக்கு விற்பனை பண்ணிடுவீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர். மொத்தம் 8 ஆடு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணே.
சரிங்க. இப்போ நீங்க சந்தை நிலவரம் எப்படி வந்துச்சு? இந்த ஆட்டுக்கு என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
சந்தை வளம் சூட்டா இருக்கு, வேகமா இருக்கு.
வேகமா இருக்கு. இது குட்டி 2 கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
இது ஒண்ணு கடா ஒண்ணு ஒட்டா, இது ரெண்டும் கடா கட்டி.
இது ரெண்டுமே கிடா குட்டி அப்படின்னா லாபம் தான். நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
திருச்சிக்கு பக்கம் கடமங்குளத்துல இருந்து வர்றோம்.
சரிங்க. இது என்ன எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் நம்ம கையில வைக்கணும் அந்த மாதிரி ஆடு?
இது வச்சுக்கிற ஒரு 3 வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
இதை 3 வருஷம், இது ரெண்டுமே 3 வருஷம் 3 வருஷம் வச்சுக்கலாம்.
ரெண்டுமே 3 வருஷத்துக்கு வச்சுக்கலாம். ஆமா, அதையும் 3 வருஷம் வச்சுக்கலாம்.
அதே 3 வருஷம் வச்சுக்கலாம்.
ஆமா,
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆடு வளர்ப்புல வந்து நம்ம லாபம் எடுக்கணும் அப்படின்னா எத்தனை ஆடு வளர்த்தா லாபங்கிற எடுக்கலாம்?
நம்ம வேலைக்கு போகக்கூடாது, ஆட்டு மேலே இருப்போம்னு நினைச்சா ஒரு 10 ஆடு 2 விட்டு ஆடா வச்சிருந்தோம்னா லாபம்.
அதாவது 2 2 குட்டி போடுற ஆடா 10 ஆடா இருக்கணும்.
ஆ ஆமா ஆமா,
10 ஆடு இருந்தா லாபம் கிடைக்கும். சரிங்க. 10 ஆடு இருந்தா போதும்னு
10 ஆடு இருந்தா நல்லா வளர்க்கலாம். அந்த கால 20 ஆடு வளர்க்குற இடத்துல 10 ஆடு நல்லா வளர்த்தோம்னா நல்லா அதுக்கு நல்ல காசு தானே.
2 2 குட்டி போடலாம். கரெக்டான வார்த்தை சொல்றீங்களே.
ஆமா
20 ஆடு வளர்க்குற இடத்துல 10 ஆடு வளர்த்தாலும் போதும், நல்லா வளர்க்கணும்.
ஆமா,
சரிங்க சரிங்க. இந்த மாதிரி கலர் ஆடா தேர்வு செய்யணுமா எப்படிங்க?
இப்படி கலர் ஆடு தான் வாங்கணும்னு நினைச்சோம், அதுக்காகத்தான் இங்க வர்றோம். ஆமா ஆமா.
அங்க இருந்து இங்க வரிய. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆ.
ஆடு வாங்கியிருக்கீங்க.
மொத்தம் வந்து 70,000 ரூபாய் வாங்கியிருக்குப்பா.
சரிங்க. மொத்தம் எத்தனை ஆடு வந்திருக்கு?
9 உருப்படிப்பா.
9 உருப்படி. அண்ணா எந்த ஊர்னா போறீங்க?
இது டீக்கல் பெட்டிப்பா, பேரூர் வெட்டப்பா.
டி கல்லுப்பட்டி. மேய்ச்சல் முறையா கையறையா?
மேய்ச்ச முறைதாப்பா.
மேய்ச்சல் முறை தான். இதுல எந்த ஆட்டுக்கு குட்டி உண்டு?
இந்த ரெண்டு ஆட்டுக்குப்பா, அந்த ஆட்டுக்குப்பா.
அந்த ஆட்டுக்கு. அந்த குட்டி யாருக்குன்னு?
இந்த அந்த குட்டி, இந்த குட்டி வந்து அந்த ஆட்டுக்குப்பா.
இந்த ஆட்டுக்கு, இந்த புளியம்பூர் ஆட்டுக்கா?
ஆமாப்பா,
சரிங்க. ஆனா அதாவது இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு? சந்தை நிலவரம் அப்படிங்கிறது சூப்பரா இருக்கு.
சந்தை சூட்டுதாப்பா.
மக்கள் வந்து நல்லபடியா வாங்கலாம். சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆ சரிப்பா.
நல்ல தெளிவான ஆடா பார்த்து வாங்கியிருக்கேன். நல்ல சூப்பர் சூப்பர் ஆடா. சரி, குட்டிகள்லாம் வாங்கியிருக்கு?
4 குட்டி வாங்கியிருக்குங்க.
4 குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. என்னென்ன ஒவ்வொன்றும் என்னென்ன விலை வந்துச்சு?
எல்லாம் ஒரு 4000 கறியும்ண்ணே.
ஒன்னா?
ஆமாம் ஆமாம். ஒன்று ஒன்று பொட்டை குட்டி இருக்குண்ணே.
சரிங்க. எல்லாம் கிடா குட்டிகளா பொட்டை குட்டிகளானே? பொட்டை குட்டிகள் இருக்கு, பொட்டை குட்டி இருக்கு, கிடா குட்டி இருக்கு.
ஆ, பொட்டை குட்டி கிடா குட்டி சார். ஆமாம் ஆமாம்.
எத்தனை பொட்டை எத்தனை கிடா?
2 கிடா 2 பொட்டை.
2 கிடா 2 பொட்டை.
ஆமாம் ஆமாம்.
ஆனா இது இன்னும் எவ்வளவு நாள்ல உற்பத்தி ஆகும் இந்த குட்டிகள்?
இது இன்னும் ஒரு 6 மாதம் ஆகும்.
6 மாசம் ஆகும்.
ஆமாம், உற்பத்தி ஆகும்.
6 மாசம் கழிச்சு தான் உற்பத்தியை பார்க்கணும். சரிங்க. இப்போ வந்து தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமா?
ஆமாம், கொடுக்க வேண்டியிருக்கும்.
கண்டிப்பா போடணும். இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னா எப்படின்னா இருக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் சுமார் தான்.
சுமார் தான். பக்கம் வந்து வாங்கிக்கலாம். சரிங்க, ரொம்ப நன்றி.
ஆமாம், வாங்கி.
என்னென்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு குறைச்சு வாங்கியிருக்கோம்?
ஜோடி 17 ரூபா சொன்னா 15 ரூபா வாங்கியிருக்கோம்.
சரிங்க, 17 சொன்னதை 15க்கு வாங்கியிருக்கோம். ஒரு குட்டி 7500 ரூபா கரையும் வந்துட்டு. இதை இன்னும் எவ்வளவு நாள் வளர்த்தா நமக்கு ஒரு லாபங்கிறது உண்டு?
ஒரு 6 மாதம் வளர்க்கணும்.
6 மாசம் வளர்க்கணும். என்ன மாதிரி மேய்ச்சல் முறையா, கையறையா?
கையேற.
கையறை தான். தடுப்பூசி எதுவும் உண்டா இந்த குட்டிகளுக்கு?
கொண்டு போய் பார்க்கணும்.
இப்போ வீட்டுல போய் போடணும். இன்னைக்கு நிலவரம், சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி இருக்கு?
நல்ல ரேட்டு தான்.
நல்ல விலை, நல்லா கொடுத்து நல்ல விலை கொடுத்தாதான் வாங்க முடியுது.
வாங்க முடியும்.
சரிங்க, எல்லாம் ஒரே ஆள்கிட்ட வாங்கிட்டீங்களா, தனித்தனியா பிரிச்சு வாங்குனீங்களா?
ஒரே ஆள் தான்.
ஒரே ஆள்கிட்டயே வாங்கிட்டீங்க. எத்தனை குட்டியா செலக்ட் பண்ணணும்னு நினைச்சு வந்தீங்க? எத்தனை செலக்ட் பண்ணியிருக்கீங்க?
10 வாங்கணும்னு நினச்சா 7 வாங்கியிருக்கோம்.
10 வாங்க நினைச்சீங்க, 7 வாங்கிருக்கீங்க. 3 வாங்க வாய்ப்பு உண்டா எப்படி?
வாங்கணும், காரில் ஏற்றி விட்டு வாங்க.
இப்போ கார்ல இதை ஏத்தி விட்டுட்டு வாங்கணும். நமக்கு எந்த ஊருங்கண்ணே?
திருநெல்வேலி.
சரிங்க. ஆனா அதாவது சொல்லுங்க, இப்ப இந்த குட்டிகள்லாம் வளர்க்கும் போது வந்து பாத்தீங்கன்னா சில பேர் 4 மாசம் வளர்த்தா போதும்பாங்க, சில பேர் 5 மாசம் வளர்த்தா போதும். நீங்க 6 மாசம் சொல்றீங்க. 6 மாசம் வளர்க்க வேண்டிய தேவைப்படுமா?
6 மாதம் வளர்த்து.
வளர்க்கணும். பெரிய கிடாவே ஆக்கிடுவீங்க.
அது திரும்ப கொடை டைமில்
கொடை டைம்ல கொடுப்பீங்க. அதாவது காய் அடிச்சு கொடுப்பீங்களா, காய் அடிக்காம கொடுப்பீங்களா?
காய் அடிச்சு கொடுக்கணும்.
காய் அடிச்ச குட்டியை தான் கொடுப்பீங்க. சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் கொமராவடி கிராமம் தொப்பானிக்கம்பட்டிலேருந்து வந்திருக்கோம்.
சரிங்க, எத்தனை ஆடு வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க?
ஒரு ஆடு வாங்கலான்னு வந்தால் 5 ஆடு வாங்கிட்டான்.
ஒரு ஆடு வாங்கலாம்னு நினைச்சு வந்தீங்க, 5 ஆடு வாங்கியாச்சு. எப்படி மனசுக்கெல்லாம் பிடிச்சிருக்கா?
ஆமாம், நல்ல ஆடு.
நல்ல ஆடு. மனசுக்கு திருப்தி இருக்கா எப்படி?
எங்களுக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்குது. இப்படி ஆடு எங்கள் ஏரியாவிலே இல்லை. நாங்கள் அதனால் இதை வளர்த்து முத முறையாக எங்கள் ஏரியாவுக்கு இந்த ஆட்டை கொண்டு போகிறோம்.
முதல் முறையா நீங்க தான் கொண்டு போறீங்க. சரிங்க, பாத்தீங்களா?
பல்லு 4 பல்லு.
பல்லு 4 பல்லு. இன்னும் எவ்வளவு நாள் வளர்த்துக்கலாம்
இன்னும் 10 வருஷம் வளர்க்கலாம்.
இந்த ஒரு ஆடையா?
இந்த ஒரு ஆட்டை இன்னும் 10 வருஷம் வளர்க்கலாம்.
சரிங்க, இதுக்கு எதுவும் குட்டி உண்டா இல்ல செனதானா?
இல்லை, சினையாவும் இருக்குது, 2 குட்டியோடவும் இருக்குது.
செனையாவும் இருக்கு, 2 குட்டியோட இருக்கு.
குட்டியோடவும் இருக்குது.
இளங்குட்டியா?
இல்லை, பெரிய குட்டி தான்.
பெரிய குட்டி தான். ஆனா இன்னைக்கு நிலவரம் எப்படி இருக்கு? சந்தை நிலவரம் பார்த்தா சொல்லுன்னு தான் இருக்கு.
இன்னைக்கு சந்தை சுள்ளுன்னு தான் இருக்குது. ஆமாம், அதிக விலை தான்.
அதிகம் தான் அப்புறம் அதிக விலை தான். ஆனா மனசுக்கு பிடிச்சதை வாங்கியாச்சு.
மனசுக்கு பிடிச்ச எங்களுக்கு நல்லபடியாக அமைஞ்சிருச்சு. வாங்கிட்டான், சந்தோஷமாக கிளம்பிட்டான்.
அதனால வாங்கியாச்சு. சரிங்க சரிங்க, கிளம்பியாச்சா?
ஆமாண்ணே, காய் அடிச்ச மாதிரி தான்.
வேற காய் அடிச்ச குட்டி தான்.
ஆமாண்ணே.
என்ன விலை சொன்னாங்க சொன்னீங்க, எவ்வளவு கொடுத்துருக்குறீங்க?
ஏண்ணே 17 ரூபா சொன்னேன், 14 ரூபாய் கொடுத்துருக்கண்ணே.
சரிங்க, இப்போ என்ன விலை கொடுத்துருக்கு? 14ஆ?
ம்.
என்ன விலை கேட்டாங்கண்ணா கேள்வி?
கேள்வி 13 ரூபா வரைய கேட்டாங்க. ஒரு 1000 ரூபா மேலே கொடுத்து.
சரிங்க, 1000 ரூபா மேலதான் வச்சு கொடுத்துருக்கு. அதாவது என்ன மதிப்பு ஒரு இட மதிப்புன்னு பார்த்தா?
இது இடம் மதிப்பாண்ணே 20 ரூபாவுக்கு மேலே வரும்ண்ணே.
20க்கு மேல வரும்.
மேலே வரும்.
அதாவது பல்லு
பல்லு ரெண்டே பல்லு தானே.
2 பல்லு தான் ஆகுது.
ரெண்டே பல்லு தான்.
சரிங்க, நீங்க என்ன விலை